ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. நீங்கள் வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழி பண்ணையில் எலி தொல்லை அதிகமாக இருக்கா? அப்போ அதற்குண்டான தீர்வு இந்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது நார்மலாக ஆசைக்காக வேண்டி சில பேர் நாட்டுக்கோழி வளர்ப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்தை தாண்டி சில நண்பர்கள் வந்து விலை அதிகமாக உள்ள கோழிகளை வளர்ப்பாங்க. அதில் ஒரு சின்ன தவறுதல் நடந்தாலும் நஷ்டம் வந்து பெருசாக வரும். எப்படி சொல்கிறதுன்னா, கிளிமூக்கு விசிறிவால் சேவல்களை வ வளர்ப்பாங்க. கிட்டத்தட்ட அது நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போகக்கூடிய மதிப்பு உள்ள சேவல்கள் இருக்கும், கோழிகள் இருக்கும். அதே போன்று சில நண்பர்கள் வந்து பந்தயத்திற்காக வேண்டி சேவல்களை வளர்ப்பாங்க. அது வந்து பந்தயத்தில் ஜெயிச்சிட்டா அதனுடைய விலையே வேறு, ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாய்க்கு போகக்கூடிய சேவல்கள்லாம் இருக்குது. அதனுடைய பந்தயத்தை பொறுத்து இருக்குது. அந்த மாதிரி சேவல்களையும் கோழிகளையும் நம்ம வளர்த்து வளர்த்துக்கிட்டு வரும்போது ஒரு கூண்டு அமைப்பில் போட்டு தான் நம்ம வளர்ப்போம். ஏன்னா அது வந்து ஃப்ரீ ரேஞ்சில் வெளியிலலாம் வச்சு வளர்க்க முடியாது. அப்போ ஒரு கூண்டு அமைப்பில் நம்ம வளர்க்கும்போது எலி தொந்தரவு அதிகமாக இருக்கும். பலதரப்பட்ட முறையில் பல தடவை வந்து எலிகள் வந்து கோழிகளுடைய கால்களையும் சேவல்களுடைய அந்த நகங்களையும் அது வந்து பல்லில் கடித்து கடித்து காலை துண்டாக்குறதும் நகத்தை கட் பண்ணி எடுக்கிறதும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறையா தடவை நமக்கே நடந்திருக்கு. அப்போ நிறைய நண்பர்களுக்கு இந்த எலி தொந்தரவின் காரணமாக விலை அதிகமாக உள்ள கோழிகளும் சேவல்களும் இந்த மாதிரி காயப்பட்டு கால்கள் இந்த மாதிரி ஒச்சமாக இருந்துச்சுன்னா அது வந்து மார்க்கெட்டில் வந்து விலை போகாது. அதை சும்மா நம்ம ப்ரீடிங் பர்பஸ்க்காக வேண்டி மட்டும்தான் அந்த கோழியையும் சேவலையும் நம்ம அடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த எலி வந்து கால்களை கடித்து இந்த மாதிரி பண்ணுறது நமக்கு மிகப்பெரிய ஒரு லாஸ் உண்டாக்கும். எலி தொந்தரவு இருந்துச்சுன்னா கோழி வளர்ப்பில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். சில கோழி குஞ்சுகளை தன் கழுத்தவே கடித்து அந்த எலிகள் வந்து உயிரோடு இருக்கும் பொழுது கழுத்தை கடித்து சாகடிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பல தடவை நடந்திருக்கு. இந்த எலி தொல்லையை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு நாட்டுக்கோழி வளர்ப்பாளர்கள் வந்து கண்டிப்பாக வந்து எலி தொந்தரவுலேருந்து நம்ம எப்போ வெளியே வர்றோமோ அப்போ தான் இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் நம்ம பெரிய சக்ஸஸ் வர முடியும். பல வகையான நோய்கள் வரும் நாட்டுக்கோழி வளர்ப்பில். ஆனால் அதை விட பெரிய ஒரு கொடியமாக கொடிய விஷய விஷயம் வந்து இந்த எலி தொல்லை. எலி தொல்லை வந்துருச்சுனாவே ரொம்ப கஷ்டம். அந்த பண்ணக்குள்ளே அது வாட்டுக்கு எந்த இடத்துல இருக்குன்னே தெரியாது. இரவு நேரங்களில் போய் கோழிகளுடைய கால்களை வந்து கடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு தடவை கடித்து அந்த ரத்த வாடையை கண்டுருச்சுன்னா தொடர்ச்சியாக அந்த எலி வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் நம்ம அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். இது வந்து அனுபவப்பட்ட ஆட்களுக்கு நான் சொல்கிறது கரெக்டாக புரியும். இப்போ இதிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, எலியே வரக்கூடாது நம்ம பண்ணைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் வந்து பெட்டர் அப்படின்ற ஒரு ஸ்ப்ரே ஒன்று விற்கிது. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது ரூபா ரேஞ்சு தான் வரும். அது பிஐடிடிஇஆர் எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங்குன்னு போட்டிருக்கும். இந்த ஸ்ப்ரேயை ஒரு மூணு நாளைக்கு ஒரு முறை வந்து நம்ம கோழி வளர்க்குறக்கூடிய செட்டில் நம்ம அடைக்கக்கூடிய கூடுகளில் அந்த ஸ்ப்ரேவை அடித்து விட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம கோழிகளை அடைச்சி வச்சோம்னா அந்த இடத்துக்கு அந்த ஸ்ப்ரேவுடைய வாடைக்கு வந்து எலி வராது.
இந்த ஸ்ப்ரேவை பயன்படுத்துறதுக்கு முன்னாடியே அதில் வந்து மாஸ்க் கொடுத்துருப்பாங்க, கைக்கு க்ளோஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பயன்படுத்தி இந்த எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங்கு பிட்டர்ன்ற இந்த ஸ்ப்ரேவை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறலாம். இப்படி பயன்படுத்தும் பொழுது எலி வந்து வருவது நூற்றுக்கு நூறு சதவீதம் குறைந்து விடும். இந்த இதை வந்து நம்ம கோழி வளர்க்குற இடத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா, மற்ற இடத்துக்கு பயன்படுத்த முடியாதுன்னு அப்படிலாம் கிடையாது. நம்ம வீடுகளில் பயன்படுத்திக்கிறலாம். நீங்கள் ரொம்ப கார் வச்சுருக்கீங்க, பெரிய காஸ்ட்லியான கார் வச்சுருக்கீங்க, எலி தொந்தரவின் காரணமாக உங்கள் காருக்குள்ளே போய் வயர்கள்லாம் கடிச்சு வைக்கிது. நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, எலக்ட்ரி எலக்ட்ரானிக் கடை வச்சுருக்கீங்க, எலி தொந்தரவாக இருக்குது, அப் அந்த மாதிரி இருந்தாலும் இந்த ஸ்ப்ரேவை பயன்படுத்திக்கிறலாம். நீங்கள் மல்லிகை கடை வச்சுருக்கீங்க, எலி தொல்லை அதிகமாக இருக்குனாலும் இந்த ஸ்ப்ரேவை ப பயன்படுத்திக்கிறலாம். எலி எங்கெங்கெல்லாம் நடமாட்டம் இருக்குமோ அங்கெல்லாம் இந்த ஸ்ப்ரேவை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கிறலாம். இதனுடைய லிங்க்கை நான் வந்து நம்ம இந்த வீடியோவில் நான் லிங்க் ப வைக்கிறேன். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து இந்த லிங்கை பயன்படுத்தி இந்த பெட்டர் எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங்குன்ற இந்த ஸ்ப்ரேவை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. இல்லை எனக்கு வந்து இந்த ஸ்ப்ரேவெலாம் வேணாம், வேறு ஏதாவது மாற்று வழி இருக்கா, இரநூத்தம்பது ரூபா போட்டு என்னால் இதை வாங்க முடியாது, ஆனால் நான் நாட்டுக்கோழி வளர்க்குறேன், எலி தொந்தரவு எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மாற்று வழியும் இருக்குது. அது மாற்று வழி கிட்டத்தட்ட ஒரு பத்து ரூபா இருபது ரூபாயில முடிச்சிடலாம். அது என்னென்னா நாட்டு புயலை. நாட்டு மருந்து கடைகளில் போய் நீங்கள் நாட்டு புயலை கேட்டிங்கன்னா அது ஒரு பெருசாக கொடுப்பாங்க, மடக்கி மடக்கி இருக்கும், புக்கு மாதிரி மடக்கி வச்சுருப்பாங்க. அந்த நாட்டு புயலை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து எடுத்து ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த ஸ்ப்ரேவை வந்து தண்ணியை வந்து எலி நடமாட்டம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல இந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா அந்த புயலை தண்ணியுடைய வாசனைக்கு எலி வராது. இந்த மாதிரி இரண்டு முறையில் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். புயலை வந்து வெறும் ஒரு இருபது ரூபாதே வரும். பத்து ரூபா இருபது ரூபா நாட்டு மருந்து கடையில் வாங்கினீங்கன்னா புயலை நீங்கள் வாங்கி தண்ணி மாதிரி அதில் தண்ணியில் ஊற வச்சு புயலை ஊற வச்சோம்னா புயலை வாடை ஒரு மாதிரியான வாடை இருக்கும். அந்த தண்ணியை நீங்கள் எங்கெங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறீங்களோ அந்த வாடைக்கு வந்து கோ கோழி வச்சுருக்க இடத்துலலாம் நீங்கள் அடிச்சிங்கன்னா அந்த வாடைக்கு வந்து எலி வராது. இப்படியும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறலாம். இல்லை எனக்கு உடனே வேலை செய்யணும், அந்த புயலெல்லாம் வாங்கி தண்ணியில் ஊற போட்டு என்னால் எடுக்க முடியாது அப்படின்ற நண்பர்கள் வந்து நான் சொல்லியிருக்க இந்த வீடியோவுக்கு கீழே லிங்க் வைக்கிறேன். அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஸ்ப்ரேவையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக நாட்டுக்கோழி வச்சு வளர்க்குறீங்க, பெரிய லெவலில் கோழி வச்சுருக்கீங்க, எலி தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்றீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்ப்ரேவை வாங்கி பயன்படுத்துங்க நண்பர்களே. ஏன்னா விலை உயர்ந்த சேவல்களையும் கோழிகள்லாம் காலெல்லாம் கடித்து ஒச்சமாக்கி விட்டுரும். அப்போ அப்படி இருக்கும்போது எலியை வரவிடாமல் நம்ம எந்த முறையில் கையாளணுமோ அதை கண்டிப்பாக கையாண்டு தான் ஆக வேண்டும் நண்பர்களே. நம்மளுடைய சேனலில் தொடர்ச்சியாக நாட்டுக்கோழி வளர்ப்பு, ஃபின்சஸ் வளர்ப்பு, காக்டெயில் வளர்ப்பு இது போன்ற விஷயங்கள் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே வர நண்பர்களே. நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இது போன்ற நல்ல தகவலில் நல்ல ஒரு தொகுப்பில் யாஸ்.